Hi friend, வாங்க அரிசி வத்தல் செஞ்சுக்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து வெயில் ரொம்ப இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. வெயிலே இல்லாதவங்க நிறைய ஃப்ளாட் வீட்டிலலாம் இருக்கிறவங்க கூட ரெடி பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மாவு பிசைகிறதுக்காக அகலமாக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாங்க. பேஷனு பேஷன் எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். மாவு நம்ம பச்சரிசி மாவு அரைச்சி நம்ம எதுக்குனாலும் வச்சுப்போம் இல்லையா வீட்டில் யூஸ்க்கு, அதுவே நம்ம எடுத்துக்கலாம். நான் கழுவி எடுத்து காய போட்டு அரைச்சி வந்து வச்சுருவேங்க வீட்டில் ரெடியாக. மாவு எடுத்துக்கிறேன் நான். நானும் ஒரு கால் கிலோ எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக செய்ய போகிறேன், அதனால் நான் ஒரு கால் கிலோ மாவு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு ஒரு குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூன் உப்பு போட்டுட்டு தண்ணி தெ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியை தெளித்து தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா ஒரேடியாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா தண்ணி ஜாஸ்தியாக போயிடும். அதனால் தேவைக்கிற பதமாக நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து. இது வந்து கொஞ்சம் அகலமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும் பிசைகிறதுக்கு. அதனால் பேஷனில் பிசைஞ்சிக்கோங்க. நிறைய பேர் வெயிலே அடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வத்தல் போடுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, காய வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படிலாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது கூழ் காசுறது அந்த மாதிரி அந்த அளவு வேவுறது அதெல்லாம் தெரியாமல் இருக்கும் ஒரு சிலருக்கெல்லாம். அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ஈஸி. ஈஸியான முறையில் இந்த வத்தல் ரெடி பண்ணிக்கலாம் நம்ம. பாருங்கள், இது போல் நல்லா பிசைஞ்சிட்டு இந்த பதம் போதும். ரொம்ப கட்டியாகவும் வேண்டாம், ரொம்ப இலகுனாப்புலும் வேண்டாம், மிதமாக பாருங்கள் இந்த பதம் போதும். நாம் வந்து அதை வந்து ஒரு கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த இந்த ஷேப்பில் ரெடி பண்ணி எல்லாமே நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. எல்லா மாவையும் ரெடி பண்ணி எல்லாமே எடுத்து எடுத்து வச்சிடலாம். ஏ ஏன்னு கேட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அடுப்பில் வே வேலை பார்த்துக்கின்னு இது செய்கிறதுக்கு. இது ஒரு அஞ்சாறு வரும் உருண்டை. இது ரெடி பண்ணி வச்சுருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பாத்திரம் எடுத்துக்கிறதுக்காக சின்ன சின்னதாக நம்ம ரவுண்ட் பண்ணி வச்சுக்கிறோம், பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அந்த மாவை எடுத்து வச்சிடலாம். நிறையவும் செய்யலாம், நம்ம இஷ்டம்தான். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பாத்திரம் டேக்ஸை மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் அகலமாக வாய் இருக்கிறதா பார்த்து. தண்ணி வந்து ரெண்டு லிட்டர் தண்ணி நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ தண்ணி வேணுமோ பார்த்து சேர்த்துக்கோங்க, மாவுக்கு தகுந்த மாதிரி கூட குறவா.
கலர் பொடி போட்டிருக்கேன் நான். கேசரி கலர் போடுவோம் இல்லையா, அந்த கலர் போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கோங்க ஃபுட் கலரு. வேணான்னா நீங்கள் அப்படியே வெள்ளையாக இருக்கும். இது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குமே நான் கலர் சேர்த்துருக்கேன். வேணான்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து லைட்டாக கொஞ்சம் ரெண்டு சிட்டிக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தண்ணியில் போடும்போது அந்த மாவு வந்து அதில் இருக்கிற உப்பு வந்து இல்லாமல் போயிடும், கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்கும் இல்லையா. அதனால் இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம அந்த மாவை ரெடி பண்ணி வச்ச மாவை எடுத்து அதில் சேர்த்துடலாம். நல்லா தண்ணி கொதிக்கட்டோன்னு சேருங்க. கொதிச்சோம்னா அந்த சூட்டில் போட்டோம்னா தான் அது கரையாமல் இருக்கும், நல்லா இருக்கும். அதுக்காக தான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. கொதிக்குது. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. இடையை வந்து லைட்டாக அப்படி அசைச்சி கொடுங்க. கரண்டி விட்டு கலக்காதீங்க. அடியை போய் உட்காந்துருக்கு இல்லையா, அது அப்படி கொஞ்சம் ஒரு சுற்றி சுற்றி விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா வெந்து வரும். அதுக்காக ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் வெந்துடுங்க, போதும். பாருங்கள், கலர்ஃபுல்லாக வத்தலுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம மாவு களி மாதிரி கிண்ட வேண்டியதோ, கரண்டியை போட்டு விடாமல் கரைக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இந்த மாதிரி தொல்லையெல்லாம் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக இதை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். எல்லாமே தட்டில் எடுத்துடலாங்க. ஃபுட் கலர் ரோஸ் கலர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை வேணானாலும் வெள்ளையாக இருக்கும், ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன் தட்டில் மாற்றி. கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஆற விடுங்க. எவ்வளோ உங்களால் நைஸாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நைஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணிக்கோங்க. கிழங்கு மாதிரி நல்லா வரும் ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு. ஒரு லெவலாக வச்சு கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தடிமனாக இருக்க வேண்டாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் இருந்தால் போதும். இதே மாதிரி நம்ம எல்லாமே கட் பண்ணிக்கலாம்ப்பா. இதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி ரெண்டு தட்டில் வச்சிடலாம். இது ஃபேன் காற்றுலேயே வச்சோம்னாவே காஞ்சிடும். இல்லை வெயில் இருக்குது, உங்களால் வெயிலில் வைக்க முடியும் அப்படின்னா வெயில்லையும் வைக்கலாம், உங்கள் விருப்பம்தான் அது. ஃபேன் காற்றுலேயே காஞ்சிரும். நல்லா ஃபேனுக்கு நேராக வச்சுட்டிங்களா. இந்த மாதிரி சைஸ் வரையாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி இதில் வந்து நீங்கள் மிளகாய் அரைச்சி ஊற்றிக்கிறதா இருந்தாலும் அரைச்சி ஊற்றிக்கலாம். பச்சை மிளகாய் நான் அரைச்சி ஊற்றலப்பா, நான் அப்படி தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் தேவையாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் சேர்க்கலை, நான் அப்படி தான் செஞ்சுருக்கேன். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த வத்தல். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு தட்டில் போட்டு நான் பரப்பி வச்சுட்டேன். எனக்கு இவ்வளோ வந்தது. நான் கால் கிலோ மாவு தான் போட்டிருந்தேன். பாருங்கள், நல்லா காஞ்சி போச்சு.
நான் ஃபேன் காற்றுலேயே வச்சு ரெண்டு நாள் காய வச்சேன். நீங்கள் வெயிலில் வச்சா கூட ஒரே நாளில் கூட காஞ்சிரும். நல்லா வெயில் அடிக்கும்போது வச்சிங்கன்னா காய வச்சு எடுத்து வச்சுட்டு பாருங்கள், எண்ணெய் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலை எண்ணெய் ஊற்றி சூடு ஏறினதுமே நல்லா சூடு ஏறின பிறகு போடுங்க. சூடு ஏறாத போட்டிங்கன்னா வத்தல் பொரியாது. நல்லா பாருங்கள் பொரிஞ்சு வருது பாருங்கள். சூடு நல்லா ஏறி இருக்கணும். நல்லா பொரிஞ்சு வந்துடும். ஓரங்களில் உங்களுக்கு கலராகவும் சென்டரை வெள்ளையாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். பசங்களும் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நான் ரெடி பண்ணும் போதே எங்கள் வீட்டில் பசங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இது என்னது, இது என்னது, கிழங்கா என்னதுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. பொரிச்சு கொடுத்த உடனே காலி ஆயிடுச்சு. வீடியோ வீடியோவுக்கு எடுக்கணுமேன்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணேன். பசங்க டக்கு டக்குன்னு எடுத்து சாப்பிட்டு இருந்தேன். ஏய் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து முடித்த பிறகு தான் நாங்கள் உடனே காலி ஆயிடுச்சுங்க எங்கள் வீட்டில். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ முழுவதும் பார்த்ததுக்கு ரொம்ப thank you. இருக்கிறது மொத்தத்தையும் நான் பொரிச்சிடுறேன். கொஞ்சமாக தான் பொரித்தேன். இருக்கிற மொத்தத்தையும் பொரித்து இதே மாதிரி எடுத்துட வேண்டியது தான். எல்லாமே இதே போல் பொரித்து எடுத்துகிட்டு சாப்பிடுங்க.
ஆ போதும்.
வெயில் இல்லையேன்னு கஷ்டப்பட வேண்டாம்.
தின்னு பாரு, நல்லா தான் செய்யும்.
Thank you. வீடியோ முழுவதும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you.